ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் வந்து ஆராதனா குட்டி ஸ்கூல் போகலை, லீவு. இன்றைக்கும் வந்து உடம்பு சரியாகலை இன்னும். ஃபீவர் சரியாயிடுச்சு, ஆனால் அந்த கோல்டு மட்டும் இன்னும் இருக்குது. இருமல் வேறு வருது. அதனால் வந்து இன்றைக்கி ஸ்கூல் போகலை. சுகாஸ் குட்டி மட்டும் ஸ்கூல் போயிருக்காங்க. சுகாஸ் குட்டிக்கு ஒரே அழுகை. ம் ஆராதனா மட்டும் மூணு நாள் லீவு, நான் மட்டும் போயிட்டே இருக்கிறேன் அப்படின்னா, அம்மா அதுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் லீவ் போட்டிருக்குது, கஷ்டப்பட்டுட்டு இருக்குது அது வீட்லேயும், நீ போயிட்டு வா அப்படின்னா நானும் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதம் பண்ணிவிட்டு அவங்களும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன், ஆனால் டைம் ஆயிடுச்சு, வேன் வந்துடுச்சு, அதனால் கிளம்பிட்டாங்க. ஆராதனா குட்டி எங்கள் அம்மாவும் வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, போய் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் சோர்ந்து தான் படுத்துட்டு இருந்தாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறத ஃபஸ்ட் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரைன் கீரை பொரியல். ரைன் கீரை பொரியல் வந்து சூப்பராக இருக்குது, சாப்பிட்டு பார்த்தேன். அப்புறமா கொஞ்சமாக முருங்கைக்காய் வறுவல், முருங்கைக்காயும் தக்காளியும் போட்டு வறுவல் பண்ணிட்டேன். ஏன்னா முருங்கைக்காய் ஓவர் நிறைய இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில். அதனால் வந்து டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கலாம், வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் கொஞ்சம் செஞ்சாச்சு. முருங்கைக்காய் தக்காளி வறுவல். அப்புறமா எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா ரசம், தக்காளி அதிகமாக போட்டு புளி கொஞ்சமாக போட்டு ரசம் வச்சுட்டேன். அப்போ தான் குழந்தைக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வச்சுருக்கேன். சூடாக ரசம் இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். உங்களுக்கு வந்து இதில் எது ஃபேவரட் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ரைன்கீரையும் செம டேஸ்ட்டாக இருக்கும், முருங்கைக்காயும் செம டேஸ்ட்டாக இருக்கும், தக்காளி ரசமும் சூப்பராக இருக்கும். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வீட்டு சமையல் இன்றைக்கி. ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கட் தான் கொண்டு போயிருக்காங்க. ஆப்பிளுமே கிரேப்ஸ் எல்லாம் வந்து நிறைய போட்டு கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ஃபுல்லாக முந்தா நேற்று நினைக்கிறேன், ஃபுல்லாக அப்படியே திருப்பி ரிட்டர்ன் கொண்டு வந்துட்டாங்க. அவ்வளோ ஆப்பிள் கட் பண்ணி போட்டு வேஸ்ட்டாக போச்சு. அதனால் உனக்கு என்ன வேணும்னு நீயே சொல்லுன்னு சொல்லிட்டு பிஸ்கட் கேட்டாங்கன்னு போட்டு கொடுத்துருக்கேன். ஆனால் பிஸ்கட் அவாய்ட் பண்ணணும். நிலக்கடலையெல்லாம் போட்டு தட்டு வடை வாங்கி வச்சுருக்கேன், அது இறங்கலையாம்மா சாருக்கு, சத்தானதெல்லாம் வேண்டாங்கிறாங்க. அதனால் சரி ஸ்கூலுக்கு கொடுத்தா இவங்க எப்பவுமே இப்படி தான், ஸ்கூலுக்கு கொடுத்தா அப்படியே ரிட்டன் கொண்டு வந்துடுறாங்களே, வேஸ்ட்டாக போகுதுன்னு சொல்லிட்டு சரி வீட்டில் இருக்கும்போது மட்டும் அதை நம்ம திட்டி ஏதோ மிரட்டி சாப்பிட வச்சிடலாம், ஸ்கூலுக்கு வந்து அவங்க எது கேட்குறாங்களோ அதை கொஞ்சமாக கொடுத்து விட்டுறலான்ட்டு கொடுத்து விட்டேன். பிஸ்கெட் வந்து இனிமேல் வாங்கவே மாட்டோம், ஏன்னா அது இருந்தால் தானே கேட்பாங்க, வாங்கக்கூடாது. அதனால் ஃப்ரூட்ஸ் கொஞ்ச நாளைக்கு கொடுத்து விடாமல் விட்டோம்னா அதுக்கப்புறம் சாப்பிட்ணுன்னு தோணும்ல அவங்களுக்கே, அதனால் அது கொடுக்கல. நீங்களாம் இன்றைக்கி உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஆ குட்டி இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, நில்லு, அப்படியே நில்லு, இங்கே வா. கண்ணு பாருங்க எப்படி செவந்து இங்கே பாருங்க, கண்ணில் தண்ணி வடிஞ்சிட்டே இருக்குது. ஹாஸ்பிட்டல் போய் டானிக்கு டேப்லெட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தால் கொடுத்துட்டே தான் இருக்கிறேன். இருந்தாலும் அந்த நெஞ்சுக்குள்ளே இருக்கிற சளி வந்து கரைஞ்சி வரும் போல இருக்குது. அதனால் இங்கே வா, இங்கே வா, சோர்ந்து போச்சு குழந்தை. இங்கே வர மயிலு.